சௌந்தர்யா அவர்கள் அப்புறம் முத்துக்குமரன் அவர்கள் and அவர்களுடைய ஆதரவாளர்கள் ரசிகர்கள் தெரிக்க விட்டு கொண்டிருக்காங்க. என்ன ப்ரோ, பிக் பாஸ் வந்து இப்போ ஆரம்பித்து 2 நாள் தான், அதுக்குள்ள ரசிகர்களா அப்படின்னு. பொதுவாக பிக் பாஸுக்குள்ள வருகின்ற நபர்கள் எல்லாம் பிரபலங்களாக தான் அதிகமாக போடுவாங்க. இப்போ நம்ம வந்து ஒரு பொருளை கடையில் வாங்குறோம் அப்படின்னா கூட அந்த பொருளோட தரம் அதுக்கேற்றது போல தான் வாங்குவோம் சரியா? இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் நான் விரும்பின ஒரு பொருள் வந்திருக்கு, அப்போ என்கிட்ட காசு காணாமல் இருக்கு அப்படின்னா அந்த காசை வெறித்தனமாக சேர்த்து போட்டு அதே குவாலிட்டியில் பொருளை வாங்குவேன். அந்த விலை குறைந்த பொருட்களை நம்ம வாங்க மாட்டோம். ஏன் அப்படின்னா நம்ம ஒரு விலை குறைந்த பொருளை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா அதோட பாவனைக்காலம் குறைவாக இருக்கும். ஒரு வருஷம் 2 வருஷம் ஒரிஜினல் பாவிக்கும் அப்படின்னா இது 3 மாதம் 2 மாதம் தான் பாவிக்கும். அப்போ நம்ம ஒரு வருஷத்துக்கு 4 தடவை அந்த பொருளை மாற்ற வேண்டியதாக இருக்கும். இதை விட நம்ம ஒரிஜினலே வாங்கிட்டு போயிடலாம். நம்மளுக்கு செலவுகள் மன உளைச்சல்கள் அதிகமாக இருக்குது. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, இப்போ பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் பிரபலமான நபர்கள் தான் பெரும்பாலும் உள்ளுக்குள்ள இருப்பார்கள். ஏன்னா ஒரு நாளைக்கு 50,000க்கு மேலே பிக் பாஸ் டீம் வந்து காசு கொடுக்குது. அப்போ இந்த பிக் பாஸுக்கு நிறைய ஸ்பான்சர்ஸ் வந்து காசு போடுறாங்க. இந்த பிக் பாஸ் ஷோவில் விளம்பரங்கள் அப்படின்னு எக்கச்சக்கம். அப்படி இருக்கக்குள்ள ரசிகர்கள் இருப்பவர்கள் உள்ளுக்குள்ள போய்க்குள்ளதான் இவங்கள் பிக் பாஸ் டீமுக்கு லாபமாக இருக்கும், உள்ளுக்குள்ள போகிறவங்களுக்கும் நல்லதாக இருக்கும், பார்க்குற மக்களுக்கும் சூப்பராக இருக்கும். சரிங்களா? இதை சொல்ல காரணம் என்னென்னா, அது எப்படி ப்ரோ 2 நாள் இல்லை அதுக்குள்ளே இவங்க யாருன்னே தெரியாது, இவங்களுக்கு எப்படி ப்ரோ இப்படி ஓட் வந்துச்சு அப்படின்னு இந்த சில பேருக்கு ஒரு டவுட் ஒன்று இருக்கும், சந்தேகம் ஒன்று இருக்கும். நேற்று கூட ஒரு தங்கச்சியோட பேசியிருந்தேன். அப்போ அவங்க சொன்னாங்க, அப்படி பல தங்கச்சிகளுக்கு ஒரு டவுட் இருக்குமில்ல, இதுதான் மேட்டர். சரிங்களா? பல பேர் வந்து எங்களுக்கு ஏன் சான்ஸ் கிடைக்கல, நாங்களும் விண்ணப்பித்தோம் ஏன் அப்படின்னு, இது வந்து one of the main reason. சரிங்களா? ஓகே, சரி, ஓட்டிங் நிலவரம் வந்து பார்த்துருவோம். அதுக்கு முதல் இன்னொன்று, இப்போ 15 கிழமை தானே, 15 கிழமை தானே இருக்குது. சரி, நம்ம ஆதரவாளர்களை நம்ம ஒரு 2-3 வீக் கழித்து நம்ம வேலைகளை ஆரம்பிப்போம். மக்களே, என்ன அப்படின்னா, இப்போ பிஆர் அப்படின்றது தப்பில்லை, பிஆர்ன்றது தப்பில்லை. அதாவது இப்போ ஒருத்தரை பற்றி குறை சொல்லிக்குள்ள இன்னொருத்தரை பற்றி நல்லது சொல்றதுக்கு ஆட்கள் இருக்கணும் இல்லை, சரியா? அப்போ அதில் வந்து நம்ம நல்லதாக அதுவும் ஒரு வேலையாக தான் பண்ணுறாங்க. இப்போ ஒருத்தங்க இவங்க இப்படி குற்றவாளி அப்படின்னு சொல்லிக்கல, இவங்க குற்றவாளி இல்லை அப்படின்னு சொல்றத தப்பே இல்லை. அப்போ நான் இப்போ என்ன சொல்ல வர்றேன்னா சில தகவல்கள், சரியா? இப்போ ஓகே, இப்போ தானே ஆரம்பிச்சிருக்கு, 2 வீக் கழிச்சு ஆரம்பிப்போம், இவருக்காக குரலை கொடுப்போம், இல்லை இவர் சம்பந்தமான விடயங்களை பண்ணுவோம், பேசுவோம், நம்மால தூக்கி விடுவோம் அப்படின்னு இருந்தீங்கன்னா இந்த வாட்டி அது நடக்காது. ஏன் அப்படின்னா தெலுங்கு பிக் பாஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். சும்மா சொல்லக்கூடாது, 12 வைல்ட் கார்டு என்ட்ரி.
அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதுக்குள்ளே நான் நேற்று பார்க்கக்குள்ளதான் சீசன் 4ல பார்த்த ஒரு ஆள் நிற்கிறாரு, மகாபூப் அப்படின்றவர். என்னடா இது சீசன் 4ல இருக்கிற ஒரு ஆள் இருக்காரு அப்படின்னு அங்கால போய் பார்த்தா சீசன் 7ல வந்த 2 பேர் இருக்காங்க, கௌதம் கிருஷ்ணா அப்புறம் டேஸ்டி தேஜா அப்படின்னு. என்னடா இது அப்படின்னு அடுத்து அங்கால போய் பார்த்தா சீசன் 3ல வந்தவங்க இருக்காங்க. ஸோ பழைய போட்டியாளர்களை இறக்கியுள்ளது பிக் பாஸ் தெலுங்கு டீம். அப்போ தமிழ் பிக் பாஸை பார்த்தீங்கன்னா இந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அது கண்டென்ட் வந்து எத்தனை நாளைக்கு கொண்டு போவாங்கன்னு எனக்கு தெரியல, போரிங் ஆயிரும். சரியா? அப்போ பழைய போட்டியாளர்களை கண்டிப்பாக தமிழ் பிக் பாஸ் டீம் இறக்கணும், இறக்கி ஆகணும். அப்படி இருக்கைக்குள்ள பிரதீப், ஓவியா போன்ற நபர்கள் வந்தாங்க அப்படின்னா இப்போ இருக்கிறவங்க காணாம போயிடுவாங்க. அதனாலேயே காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படி என்பது எனக்கு சொல்ல தோணி விட்டது. சொல்லியிருக்கேன், இதை எப்படி வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, சரி, ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓட்டிங் நிலவரம். சௌந்தர்யா ரசிகர்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு முதல்ல தெரிஞ்சிருக்கு போல இருக்கு இந்த வாட்டிக்கு நம்ம ஃபர்ஸ்ட் முந்திரணும்னு. ஆனால் அவங்களும் சௌந்தர்யா அவர்களும் நல்லா தான் பண்ணுறாங்க, செம்மையாக தான் பண்ணுறாங்க, செம்ம இன்டெலிஜென்ட், அதில் தப்பே இல்லை. சரியா? அவங்க ஒரு ஸ்ட்ராங் மென்டல் ஸ்ட்ரென்த்தில் வந்திருக்காங்க. அப்போ அவங்க முதல்ல இதில் வரல, தப்பே இல்லை. சௌந்தர்யா அவர்கள் முதலிடம் 23.06 வீத ஓட் வந்து எடுத்திருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் அவர்கள், அவர் 20.81 வீத ஓட் வந்து எடுத்திருக்காரு. அப்புறம் நம்ம ரவீந்தர் சார் அவர்கள் 15.03 வீத ஓட் வந்து எடுத்திருக்காரு. அடுத்தது ஜாக்லின் அவர்கள் 14.79 வீத ஓட் வந்து எடுத்திருக்காங்க. அடுத்தது அருண் பிரசாத் அவர்கள் 13.7 வீத ஓட் வந்து எடுத்திருக்காரு. கடைசி இடத்தில் ரஞ்சித் அவர்கள் 12.61 வீத ஓட் வந்து எடுத்திருக்காரு. சரிங்களா? இந்த ஓட்டிங் அடிப்படையில் ரஞ்சித் அவர்கள் வெளியில போக சான்சஸ் வந்து அதிகம். சரி, நீ எதை பார்த்துப்பா நீ இந்த ஓட்டிங் ரிசல்ட் சொல்ற அப்படின்னு புதுசாக வந்தவர்கள் கேட்கலாம். நான் வந்து 4 வருஷமாக ரிவ்யூ பண்ணுறேன், நான் மட்டுமில்லை எல்லாருமே. தமிழ் கிளிட்ஸ் ஓட்ஸு அதில் என்ன ரிசல்ட் வருதோ அதுதான் பிக் பாஸ் தமிழில் ஒவ்வொரு வீக்கெண்ட்லுமே நடக்கும். அதில் யார் ஃபஸ்ட்டு வர்றாங்களோ அவங்க தான் ஃபஸ்ட்டு சேவு, யார் கடைசியில் இருக்காங்களோ இல்லை கடைசிக்கு முதல் இருக்காங்களோ அவங்க தான் வெளியில் போவாங்க. இதுதான் காலங்காலமாக நடக்கிறது. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இந்த பிக் பாஸ் டீமோட சம்மந்தப்பட்டவர்கள்லாம் இந்த ஓட்டிங் இதை வந்து நடத்துகிறாங்க. சரிங்களா? ஸோ இது வந்து ஓட்டிங் நிலவர மக்களே. பிக் பாஸ் 8 தமிழோட முதலாவது வீக் நாமினேஷனில் வந்த நபர்கள் அவர்களுக்கு கிடைத்த ஓட் இதுதான் வந்திருக்கு. சரியா? ஸோ நீங்கள் உங்கள் கருத்துக்களை சொல்லுங்க. பழைய போட்டியாளர்களை பற்றிய வீடியோ அது நான் ஒரு தனி வீடியோன்னு நான் போடுறேன். தெலுங்கு பிக் பாஸ் எத்தனை பேர் பார்த்தீங்க? அந்த கான்செப்ட் எப்படி இருக்கு? எனக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. சரியா? உள்ளுக்குள்ளே இருக்க போட்டியாளர்கள் எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. அவங்களே எதிர்பார்க்கல பழைய ஆட்கள் இறக்குவாங்க அப்படின்னு. அது சும்மா பழைய ஆட்கள் இல்லை, எல்லாமே ஸ்ட்ராங்கான ஆட்கள். அப்போ அப்படி இருக்கக்குள்ள நம்ம தமிழ் பிக் பாஸ் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக சம்பவம் இருக்கு. சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த பழைய போட்டியாளர்களை இறக்குறத பற்றி என்ன நினைக்கிறீங்க?
பிரதீப், ஓவியா அவங்கெல்லாம் வந்தால் என்ன மாதிரி ஆட்டம் இருக்கும்? எனக்கு சூப்பராக இருக்கும்னு தோணுது. ஸோ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்ல விரும்பினா சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.